சினிமான்றது என்னுடைய சுவாசம்மா, நடிப்புன்றது என்னுடைய சுவாசம். அதில் எப்படி சலிப்பு தட்டும் எனக்கு? அந்த மாதிரி தான் இது. எனக்கு ஈஸியாக எல்லாம் கிடைச்சில்ல. நடிப்பை வந்து நேசித்து, நான் பல பேட்டிகளை சொல்லி நேசித்து, சுவாசித்து, யாசித்து, பூசித்து இப்படி தான் நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கேன். ரோட்டில் நான் போயிட்டு இருக்கும்போது என்னை பார்த்தேன், ஆஹா அந்த பையன் ரொம்ப அழகாக இருக்காரு, இங்கே வான்னு கூப்பிட்டு யாரும் எனக்கு வேஷம் கொடுக்கல. ரஜினி நான் கேட்டார், ஏன் சினிமாவில் நடிக்க மாட்டேங்கன்னா, ஒரு படம் நடித்து 2 படம் ஃப்ரீன்னு கூட ஒரு ஸ்கீம் வச்சேன், நான் யாரும் கொடுக்கலண்ணா எனக்கு அப்படின்னு சொல்கிறீங்க என்ன? ஆமாண்ணா, அதான் நான் உண்மை அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் வந்து நமக்கு நான் போராடி பெற்றதுமா, இது போராடி கொண்டிருப்பது இன்னமும் சொல்கிறேன் நான். அதாவது என்ன அப்படின்னாக்கா, இன்னும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறது, அது இதுவே ஒரு போராட்டம் தானே, ஒரு முயற்சி தானே, ஒரு விடாமுயற்சி தானே. ஆனால் இந்த போராட்டம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இதுலேயே நான் வந்து இன்பமாக இருக்கேன் அப்படிங்கிறது தான்.
ம்.